எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்று காணும் பொங்கல், அதற்கான சிறு கவிதை ஒன்று. தலைப்பு: கண்கவரும் பொங்கல். அட என்ன ஆனந்தம், அட என்ன ஆனந்தம்! சேலை போன்ற நெடுஞ்சாலை வெண்புன்னகை பூத்து மகிழ்கிறது. எருக்கம் பூ ஏக்கம் கொள்கிறது. அரிக்கும் இலை மா இலையாய் மாறுகிறது. பாதம் பட்டு கற்கள் கல்கண்டாய் உருமாறுகிறது. கோவில் வாயில் கதவு வரவேற்க திறந்து பூத்திருக்கிறது. கோவில் வாயில் கதவு வரவேற்க திறந்து பூத்திருக்கிறது. தீபங்கள் அசைந்து ஆடுகிறது குடும்ப விளக்குகளின் கும்மாளம் கண்டு. வீசும் தென்றல் காற்று பல பூக்களின் மணங்களில் மயங்குகிறது. வீசும் தென்றல் காற்று பல பூக்களின் மணங்களில் மயங்குகிறது. மிதிப்படும் மணற்பரப்பு சுகராகம் பாடுகிறது. இவையெல்லாம் மகிழக் காரணம், இவையெல்லாம் மகிழக் காரணம். கலரான மலரான மகிழ்ச்சான காணும் பொங்கல் திருநாளே, மகளிரின் பெருநாளே. கன்னிப் பொங்கலின் கலகலப்பு, கன்னியர்களின் அழகு அணிவகுப்பு. தெரியா விழியும் தெரிகிறது கிளியாய் மகளிர் வருகையிலே. தெரியா விழியும் தெரிகிறது கிளியாய் மகளிர் வருகையிலே. புலிகுணத்து மனிதரையும் பூனையென மாற்றும் காணும் பொங்கல். புலிகுணத்து மனிதரையும் பூனையென மாற்றும் காணும் பொங்கல். காணும் பொங்கலை வரவேற்போம், கண்ணியத்துடன் மகளிரை காப்போம். வணக்கம். உங்கள் கவி மு பிரேம் நசீர்.